வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். குரு பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக போகுது. அதுல உங்க ராசி இருக்கா? ஜோதிட சாஸ்திரத்தின்படி பிப்ரவரி நாலு அன்று வசந்த பஞ்சமி பிறகு இரண்டு நாட்களுக்கு பிறகு குரு பகவானின் ரிஷப ராசியில் நேரடியாக செல்ல போகிறார். இது சில ராசிக்காரர்கள் மீது நேர்மறையான விளைவுகளையும் சில ராசிக்காரர்கள் மீது எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தப் போகின்றது. குரு பகவான் தேவர்களின் குரு என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் குரு பகவான் அறிவு, குழந்தைகள், திருமண வாழ்க்கை மற்றும் கல்வியை குறிக்கிறார். குரு பகவான் நேரடி பெயர்ச்சியால் வசந்த பஞ்சமிக்கு பிறகு சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்க போகின்றது. ரிஷப ராசியில் குரு பகவானின் நேரடி பயணத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரர்கள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மேசம். மேச ராசியில் பிறந்தவர்கள் ரிஷப ராசியில் குரு பகவான் நேரடியாக சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகின்றது இந்த காலகட்டத்தில். மேச ராசிக்காரர்களின் நிதி நிலைமை கணிசமான மேம்படும். மேலும் அவர்கள் திடீர் பண ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் முயற்சிகளுக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அவர்களின் உறவுகள் வலுவடையும். அவர்களின் கடின உழைப்புக்கேற்ப பலன்கள் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் ஸ்திரீத்தன்மையை எதிர்பார்க்கலாம் மற்றும் பல வெற்றிகளையும் எதிர்பார்க்கலாம். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசியில் குரு நேரடியாக சஞ்சரிப்பது பல நன்மைகளை அளிக்கும். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் பெரிய அங்கீகாரங்களை பெற்று வெற்றியை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகள் அவர்கள் எதிர்பார்க்காத லாபத்தை பெறலாம். குருவின் அருளால் உங்கள் திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். மேலும் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். அவர்கள் தங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். புதிய சொத்துக்கள் முதலீடு செய்ய இது ஒரு சரியான காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய உடல் நல கவலைகள் எதுவும் இருக்காது.
அடுத்ததாக மகரம். மகரம் மகர ராசியில் பிறந்தவர்கள் ரிஷப ராசியில் குரு நேரடியாக சஞ்சரிப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்களின் புதிய முயற்சிகள் அவர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இது சரியான காலகட்டம். அவர்களின் தொழில் வாழ்க்கையில் கடின முயற்சிகள் காரணமாக பெரும் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும். மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை எதிர்பார்க்கலாம் மற்றும் போட்டித் தேர்வுகளில் வெற்றிகரமாக பங்கேற்கலாம். கூட்டு வணிகத்தில் இருப்பவர்கள் இந்த யோகத்தால் பெரிய ஒப்பந்தங்களை பெறலாம். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். மேலும் அவர்களின் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.